And the man stepped forward and seized Jesus. வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க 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 வாங்க. சாரி சாரி சாரி, அது ஒன்றும் இல்லை, இந்த பைபிள் படிச்சுட்டே இருந்தேன், உங்களை கவனிக்கல. அது ஒன்றும் இல்லை, இது படிக்கும்போது ஒரு வேர்ஸ் நறுக்குன்னு கண்ணில் பட்டுச்சு, அதை வச்சு ஒரு வீடியோ பண்ணிடலாமே அப்படின்னு ஆசைப்பட்டேன். அது என்ன வேர்ஸ்னால், இப்போ மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி மூணு, Matthews twenty six fifty three படிக்கிறேன். Do you think I cannot call upon my Father and he will at once put at my disposal more than twelve legions of angels? But how then would the scriptures be fulfilled that say it must happen in this way? Okay, இது தமிழ் பைபிள் இருக்கும், தமிழில் படிச்சிருங்க. இது இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை நான் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன். என்னடா இவன் வந்து பைபிள் வேர்ஸை வந்து இப்படி இப்படி லோக்கல் தமிழில் பேசுகிறான், இவன் என்ன வந்து பைபிள் வேர்ஸை வந்து அந்த அந்த ஃப்ளேவரில் படிக்க மாட்டேங்கிறான், இவன் என்ன வந்து இப்படி வந்து வ லோக்கல் வார்த்தைகள்லாம் போடுறான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நினச்சிக்கோங்க. ஏன்னா அதை பற்றி எனக்கு ப்ராப்ளம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து பழுத்த கிறிஸ்தவர்களுக்கான வீடியோ கிடையாது. நான் ஆரம்பத்துலேருந்து வருஷக்கணக்காக சொல்லிகிட்டு இருக்கிறேன். நான் அந்த வீடியோ பண்ணுற நோக்கம் என்ன மாதிரி ஒரு காலத்தில் எனக்கு எதுவுமே புரியாமல் இருந்துச்சு, இயேசுனா யாருன்னே தெரியாமல் இருந்துச்சு, என்ன மாதிரி சரியாக படிக்காதவங்க, என்ன மாதிரி கொஞ்சம் டியூப் லைட்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்களா, எல்லாருமே புத்திசாலிங்க கிடையாது இல்லையா, எல்லாருக்கும் சீக்கிரம் போய் சேரணும், ஈஸியாக போய் சேரணும். கிண்டர் கார்டன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொன்னால் எப்படி புரியுமோ அந்த மாதிரி சொன்னால் போதும். ரொம்ப ஸ்பஷ்டமான வார்த்தைகளெல்லாம் போட்டு நம்ம வந்து மணிக்கணக்கு நேரமாக பேசி எனக்கு அதை விட ஈஸியாக போய் I believe in one thing, make it short, make it simple. என்னோடய நோக்கம் அது எல்லாத்துக்கும் போய் சேரணும். இயேசு வந்து ஒரு ஃபாரின் காடு கிடையாது, இது எல்லாத்துக்கும் ஈஸியாக போய் சேரணுன்றது தான் என்னோடய நோக்கம். அதனால தான் ஸோ பைபிள் வேர்ஸ் கரெக்டாக படித்தாகணும், அதெல்லாம் நான் தப்பு சொல்லலை. அந்த அது இயேசுவோட வார்த்தைகள் அதை கரெக்டாக படித்தாகணும், அதை பற்றி சொல்ல. பட் ஆரம்பத்தில் சொல்லும் போது எல்லாருக்கும் ஈஸியாக போய் சேரணும் இல்லையா, அதுதான் என்னோடய நோக்கம். ஸோ உங்களுக்கு நான் வந்து பட்டு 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 பட்டுன்னு இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம், இதுக்கு பின்னாடி நடந்த விஷயத்த டக்கு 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 டக்குன்னு சொல்லிடுறேன். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அது எண்ட் டைம் இயேசு வராரு. இயேசு வரும்போது அந்த கெத்செமனே தோட்டத்தில் வந்து ரொம்ப மனபாரத்தோடு ஜபிக்கிறாரு. அப்போ வந்து சீஷர்கள்லாம் தூங்கிடுறாங்க. அப்போ கேட்குறாரு, ஏன்னா ஒரு மணி நேரம் கூட முழிச்சிட்டு இருக்க மாட்டீங்களா, அதுக்குள்ளேயே நீங்கள் தூங்குறீங்களாப்பா, என்னப்பா நீங்கள் இப்படி இருக்கிறீங்க அப்படின்றாரு. தனியாக போய் அவரோட வேர்வை ரத்தமாக ம சொட்டு சொட்டாக விழுது. ஒரு முடியல அவர்னால இந்த இந்த பாத்திரத்தை அவர்கிட்ட இருந்து எடுத்து போடணுமான்ற அளவுக்கு அவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. அப்புறம் எல்லாம் ஓகே, இது நடந்தே தீரும், இதுதான் அப்படின்றது இதோட போயிட்டு இருக்கும்போது நம்ம எட்டப்பன் யூதாஸு ரோமன் சோல்ஜர்ஸோட முத்தம் கொடுத்து காமிச்சு கொடுத்துட்றாப்புல. அவள் நேரம் தூங்கிட்டு இருந்த சீஷருக்கெல்லாம் டக்குன்னு அப்படி ஏய் என்ன அப்படின்னு எந்திரிச்சு என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு கத்தி பொருள் பட்டயம். இந்த பட்டயம்னு சொன்னால் நிறைய பேருக்கு புரியாதுல, எதுக்கு பட்டயம், கத்தி. அதை எடுத்து ஒரு ரோமன் சோல்ஜரோட காதை சலுக்குன்னு போட்டோன்னா அது துண்டா துண்டாக வந்துடுது காது.
ஒரு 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 அந்த அந்த சுச்சுவேஷனை யோசிச்சு பாருங்களேன். அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கத்தியில் போட்டோன்னே ஏசப்பாவுக்கு கோவம் வந்து என்ன சொல்கிறார், ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ, ஆ ஏன் என்ன நீ என்ன நீ என்ன பெரிய ஆளுன்னு காட்டுறியா, இல்லைன்னா பயங்கரமான வீரன்னு காட்டுறியா? நீ பாட்டு கத்தி எடுத்து அவன் காதை வெட்டிட்ட, ஆ நீ என்ன நினச்சிட்டு இருக்க? What are you trying to prove yourself? கெத்து காட்டுறியா? அந்த அந்த சென்ஸில் தான் சொல்கிறாரு. என்ன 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 உன் ப்ராப்ளமு? நான் எங்கள் பிதா கிட்ட சொன்னேன்னா டுவெல் லீஜன்ஸ், பன்னெண்டா பன்னெண்டு லீஜன்ஸ் ஆஃப் ஏஞ்சல்ஸ் எனக்கு வரமாட்டாங்களா? அதாவது ஒரு லோக்கலாக இருக்கிற ஒரு சாதாரண ஒரு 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 அரசியல்வாதியில் ஒரு சும்மா நீங்கள் பெரிய லெவலுக்குலாம் போகாதீங்க, ஒரு கவுன்சிலர் ஒரு எம்எல்ஏ அந்த ரேஞ்சுக்கே வந்து நம்ம ரோட்டில் போகும்போது அவங்க அவங்க பக்கத்தில் நிற்க முடியாது. ப சுற்றி அத்தனை பேர் இருப்பாங்க. மேலே கை வச்சு அப்படின்னு ஒரு கும்பலே வந்துடும். அப்போ ஏசப்பா ராஜாதி ராஜா, ஆ அவரை சுற்றி எத்தனை ஏஞ்சல்ஸ் இருக்கும். அவர் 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 தான் அந்த ஏஞ்சல்ஸ்னால் அவர் கீழே வேலை செய்கிறவங்க. அவர் சொன்னார்னா டுவெல் லீஜன்ஸ், பன்னெண்டு லீஜன் ஆஃப் ஏஞ்சல்ஸ் வந்துடுவாங்க. ஒருவேளை ஏசப்பா இமோஷனில் கோவப்பட்டோ டென்ஷன் ஆகியோ இல்லை எவ்வளோ நாள் தான் ஒரு மனுஷன் பொறுமையாக இருப்பான் அப்படின்னு நினச்சி ஏதாவது ஒரு இடத்துல ரியாக்ட் பண்ணியிருந்தால் என்ன ஆயிருக்கும்? இன்றைக்கி நானும் நீங்களும் இருந்திருக்க மாட்டோம். இதுதான் உண்மை. இப்போ டெம்டேஷன்ஸ் ஆஃப் ஜீசஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம என்ன பண்ணுவோம், டெம்டேஷன்ஸ் ஆஃப் ஜீசஸ்னும் போது நம்ம பேசுகிறது வந்து அந்த வனாந்தரத்தில் ஜீசஸ் வந்து ஃபார்ட்டி டே ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு வரும்போது சாத்தான் பக்கத்தில் வந்து அந்த டெம்ப்ட் பண்ணது தான் நம்ம நினச்சிட்ருக்குறோம். பட் ஜீசஸ்க்கு அது மட்டும் டெம்டேஷன்ஸில் டே ஒன்லேருந்து அவர் க்ரூசிஃபை ஆகிற வரைக்கும் டெம்டேஷன் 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 ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில். சில நேரங்களில் கோவப்படக்கூடாது, சில நேரம் நான் வந்தது யாருன்னு தெரியக்கூடாது, சில நேரங்களில் வந்து இப்போ எவ்வளோ தான் ஒரு மனுஷன் பொறுமையாக இருக்க முடியும்? என்னடா பேசிகிட்டே இருக்கீங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு எப்பேற்பட்ட மனுஷனாக இருந்தாலும் நம்ம வந்து எத்தனை வாட்டி பொறுமையாக இருந்தாலும் ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி, சரி பத்து வாட்டி, சரி நூறு வாட்டி, அதுக்கு மேலே ஏதாவது ஒரு பாயிண்டில் வந்து நம்ம ரியாக்ட் பண்ணி ஏய் யாருன்னு தெரியாமல் யார்கிட்ட நீ பேசிட்டு இருக்கா யா அப்படின்னு வருமா வராதா? அதுக்கான எல்லா டெம்டேஷன்ஸும் ஜீசஸ்க்கு இருந்தது. எல்லா டெம்டேஷன்ஸும் எஸ்பெஷலி இந்த லாஸ்ட் ஹவரில் பார்த்தீங்கன்னா ஓவர் டெம்டேஷன். ஃபஸ்ட்டு வந்து அவர் அந்த கெத்செமனே தோட்டத்தில் அவர் வந்து அந்த மனபாரத்தோட ஜபிக்கும் போது ஒரு டெம்டேஷன். அதுக்கப்புறம் இந்த வரும்போது இந்த இவன் காதை வெட்டிடுறான், கூட இருக்கவங்க கத்தியை வெட்டிட்டு கிட்டிட்டு நாங்கள் பார்த்துக்குறோம் நீங்கள் போங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு வராங்க, அங்கே டெம்டேஷனு. அதுக்கப்புறம் எந்த இடத்துலையும் வந்து அவர் கோவத்தை காட்டல. அவர் கோவத்தை காட்டுறதுக்கும் அவரை ப்ரொவோக் பண்ணுறதுக்கும் ஒவ்வொரு விஷயமா நடந்துகிட்டே இருக்குது.
அவர் அங்கேருந்து கூப்பிட்டு போகும்போது சீ சீஷர்கள்லாம் விட்டுட்டு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் கொண்டு போய் இடத்துல வந்து கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க, கண்ணை மூடிட்டு அடிக்கிறாங்க, மூஞ்சில் காரி துப்புறாங்க, முள்கிரீடத்தை எடுத்து தலை மேலே வைக்கிறாங்க, தாடி முடிய பிடிச்சி இழுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே கொண்டாந்தாலும் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து குரூசிஃபை குரூசிஃபை பண்ணிவிடுங்க குரூசிஃபை பண்ணிவிடுங்கன்றாங்க. எந்த இடத்துலையும் அவர் ரியாக்டே பண்ணலையே, கோபமே படலையே. இன்னொரு இடத்துல போனால் பீட்டர் வந்து எனக்கு யாருன்னே தெரியாதுன்றாப்புல. இவ்வளோ இவ்வளோ பயங்கரமான ஆள் மாதிரி கத்தியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு யாருன்னே தெரியாது அவர் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் கொண்டு போய் அவ்வளோ சாட்டை எடுத்து எத்தனை அடி அடிக்கும் போது ஒரு இடத்துல கூட இன்னாஃப் நான் யாரும் அப்படின்றது வரலையே. அதாவது ஒருத்தர்னால முடியலன்னா அவங்க வந்து கீழ்ப்படிஞ்சு ஐயோ வேறு வழியே இல்லையே வாங்கிக்கலான்னு வாங்கிப்பாங்க. அவசியமே இல்லை. அவர் நினச்சாருன்னா ஒரு செகண்டில் அவர் யாருன்னு காமிச்சிட முடியும். ஒரு நிமிஷத்து அந்த கோவத்தில் ஒரு செகண்ட் கோவப்பட்டார்னா அவர்னால எல்லாத்தையும் தும்சமாக்கிட முடியும். அவர் கிராஸை தூக்கி வச்சு நடக்க வைக்கிறாங்க, முடியல, கீழே உளறாரு. அங்கேருந்து கிராஸை கொண்டு போய் வச்சு அதில் வந்து கையில் ஆணி, காலில் ஆணி, மேலே ஒரு போர்டை போட்டு கிங் ஆஃப் ஜூஸ்னு கிண்டல் பண்ணுறாங்க. பக்கத்தில் இருக்க திருடெல்லாம் கிண்டல் பண்ணுறான். போகிறவன் வரவங்களாம் என்ன நீ சொன்னல, இறங்கி வந்து இப்போ பார்த்துக்கோ, முடிஞ்சால் இறங்கி வாயேன். இதெல்லாமே ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக அந்த டெம்டேஷனும் வந்து ஏன்னா கோவப்பட வைக்க கோவப்பட வைக்க கோவப்பட வைக்க ஒவ்வொரு ஸ்டெப்பாக போகுது. நம்மளை யூஸ்வலாக நம்மளை வந்து வாயேன் வந்து பாரேன் என்ன மோதி பாரேன், அதாவது நம்மளோட பெரிய ஆளாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம வந்து ஒருத்தனை வந்து அடித்து தும்சம் பண்ணிடுவோம். அவன் வந்து நம்மளை ஏய் வாயேன் மேலே கை வச்சு பாரு அப்படின்னு நம்ம சும்மா இருப்போமா? எவ்வளோ நேரம் நம்ம சும்மா இருப்போம்? அந்த இடத்துல நம்மள யோசிச்சு பாருங்கள். எந்த இடத்துலையுமே ஏசப்பா ரியாக்டே பண்ணல. இது ஏன்னா டெம்டேஷன்ஸ் கடைசி வரைக்கும் இருக்குது டெம்டேஷன். நம்ம வாழ்க்கையில் முதல் நாள்லேருந்து, நம்ம பிறந்த முதல் நாள்லேருந்து நம்ம மரிக்கிற நாள் வரைக்கும் நம்ம டெம்டேஷன்ஸ் இருக்கிறதுக்கான எக்ஸாம்பிள் தான் அது. அத்தனை டெம்டேஷன்ஸும் ஜீசஸ் சைலண்ட்டாகவே இருக்கிறார், கோவப்பட மாட்டேங்கிறார், தான் யாருன்றது சொல்ல மாட்டேங்கிறாரு. அவர் மீறி கூட அந்த விஷயம் வர மாட்டேங்குது. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமாகவும் அது ரொம்ப தான் இந்த வேர்ஸில் எனக்கு ரொம்ப டச் பண்ணது. அதுதான் அதுதான் அவர் யாருக்காக பண்ணார்? ஓகே, யாருக்காக பண்ணார் அதை பற்றி யோசிப்போம். இப்போ இதெல்லாம் இயேசு யாருக்காக பண்ணுறாரு? அவருக்காக இருந்தால் அவர் கோவப்பட்டு எப்போவோ எல்லாத்தையும் காலி பண்ணியிருக்கலாம். நம்ம நல்லா இருக்கணும், உங்களுக்காகவும் எனக்காகவும் இங்கே இருக்க ஒவ்வொரு ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன் இயேசுவை தெரிஞ்சவங்க, இயேசுவை தெரியாதவங்க, நாத்திகன், யாராக வேணா இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்காகவும் தான் இயேசு அவ்வளோ பொறுமையாக இருந்தார். ஏன்னா அவர் அவர் வந்த பிளானை அக்கம்ப்ளிஷ் பண்ணணும், நமக்காக உயிரை கொடுக்கணும், நம்ம செஞ்ச பாவத்துக்காக அவர் ரத்தம் சிந்தணும், அவர் உயிரை விட்டுட்டு மூணாவது நாள் அவர் உயிர் தெழுந்தே ஆகணும், சாத்தான காலடியில் போட்டு மிதிக்கணும். அதுக்கு அவர் இவ்வளோ பெரிய ஒரு ப்ரைஸை பே பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அவருக்காக இல்லை, நமக்காக. இப்போ இதே இடத்துல நம்மளை யோசிச்சு பாருங்க. நம்ம ரோட்டில் போகும்போது யாராவது ஒருத்தரை வந்து பைக்லேயோ கார்லேயோ போகும்போது சைக்கிள்லேயோ யாராவது வந்து தட்டிட்டாங்கன்னா நம்ம என்னென்ன பேசுவோம்? யார் தெரியுமா? ஆ நான் யார் தெரியுமா? நான் இது ஃபோன் பண்ணுறேன் பார், ஏய் நான் இங்கே இருக்கிறேன்டா வாங்கடா அப்படின்னு டக்குன்னு ஃபோன் பண்ண யாருன்னு அந்த கெத்தை காட்டுவோம். ஒரு டிராஃபிக் போலீஸ் நம்ம பிடிச்சாலே நம்ம என்ன பண்ணுவோம்? எனக்கு அவரை தெரியும், இவரை தெரியும், அவங்க ஃபோனை போடுவோம், இங்கே ஃபோனை போடுவோம், அவருக்கு பண்ணுவோம், இதை பேசுவோம். ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு ஆப்ளிகேஷனுக்கு ஒரு வேலைக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு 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 இடத்துக்கு ஒரு காரியம் நடக்குனாலும் போனாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போனாலும் சரி, எனக்கு அவரை தெரியும், இவரை தெரியும், அந்த சிபாஸ் இந்த சிபாஸ். நம்ம ஆஃபீஸ் செய் வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஏதாவது ஒன்றுனா எனக்கு நான் யார் நினச்சிட்டு இருக்கிறேன், ஆ எப்படி என்னை என்கிட்ட இப்படி பேசலாம்? இப்படி தான் நம்ம இருப்போம். ஹாஸ்பிட்டல் ஊழியம் போகும்போது சில நேரங்களில் எவ்வளவோ கண்ட்ரோலாக இருந்தால் கூட ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நம்மளை நம்மளை வந்து ஒரு ஒரு அங்கே இருக்கிற சில பேஷண்ட்ஸோ இல்லை அங்கே இருக்க வார்ட் பாயோ இல்லை அங்கே இருக்க நர்ஸோ நம்மளை வந்து சில டைம்ஸில் வந்து பயங்கரமாக கலாச்சிருவாங்க. நீ என்ன எதுக்கு உள்ளே வந்த, மதம் பிரச்சாரம் பண்ண வந்தியா, நீ யார், எப்படி நீ உள்ளே வரல அப்படின்னு கேட்கும்போது ஒரு பாயிண்ட் நம்ம அறியாமல் நான் யார் தெரியுமா, ஆ நான் யார் தெரியுமா, நானாக வந்து வந்து சரி இயேசு பற்றி சொல்லான்னு வந்திருக்கிறேன், நம்ம வந்து சைலண்ட்டாக இருந்தால் ஓவராக பேசுறீங்க, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா ஃபஸ்ட்டு அப்படின்னு நம்மளுக்கு உள்ளே இருக்கிறவன் வெளியே வந்துடுவான். அவன் எவ்வளோ சீக்கிரம் வரான் எவ்வளோ லேட்டாக வரான்றதான் மேட்ரு. ஆனால் கண்டிப்பாக அவன் வெளியே வருவான். அவனை கண்ட்ரோல் பண்ணுறது வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு தான் ஜீசஸ் சொல்கிறாரு. அதை தான் நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிளை காட்டுறாரு. நீங்கள் ச நம்ம நார்மல் லைஃப் மனுஷனை விடுங்க. நீங்கள் நான் சமீபத்தில் இதை நான் சொல்கிறதுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன். என்னோடய ஃப்ரெண்டு அவன் அவன் வந்து ஏசப்பா இப்போ தான் வந்து ஏசப்பாக்குள்ளே வரான். அவன் வந்து நானும் அவனும் காரில் போயிட்டு ஒரு இடத்துல வந்துட்டு இருக்கும்போது அவன் ஃபோனில் வந்து யூடியூப்பில் ஒரு வீடியோ ஆன் பண்ணுறான். நான் நாகரீகம் கருதி யாரோட பேர் நான் என்றைக்குமே சொல்ல, யாரோட பேரும் சொல்ல மாட்டேன். ஒரு ஊழியக்காரர் கம் சிங்கர் அவர், ஓகேவா, அவருக்கு நிறைய ஃபேன் கிளப்ஸ்லாம் இருக்காங்க. பட் அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. எனக்கு அவர் பாட்டு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சீரியஸாகவே ஒரு மரியாதை வச்சுருந்தேன். அவரோட ஃபோன் கான்வர்சேஷன் கேட்டோன்னே என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வீடியோ போட்டிருக்கு. அவன் ஃபோன் அவன் யூடியூப்பில் ஆன் பண்ணுறான். ஆன் பண்ணும்போது யாரோ அவரை பற்றி ஒரு கமெண்ட் போட்டாங்களாம்.
இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ. அதுக்கு அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிச்சி, அவரும் ஒரு பாஸ்டரோட பையனா, இவரும் ஊழியக்காரு, கமெண்ட் போட்டவரும் ஒரு பாஸ்டரோட, வேறு ரிலிஜன்லாம் கிடையாது, அதே கிறிஸ்டியானிட்டி தான். அந்த பையனை ஒரு ஃபோன் போட்டு இவர் பேசுகிறாரு பேச்சு, நீ யார், நான் யார் தெரியுமா, நான் என் கெத்து காமிச்சா நீ தாங்குவியா, நீ எப்படி என்னை பற்றி கமெண்ட் போடலாம், ஒரு யூடியூப்பில் என்னை பற்றி என்ன என்னை பற்றி எப்படி நீ ஃபேஸ்புக்கில் கமெண்ட் போடலாம், உனக்கு யாரை தெரியும், நான் என்ன யார்கிட்ட கேஸ் போடுவேன் தெரியுமா, உன்கிட்ட எத்தனை கோடி இருக்குது, நீ எத்தனை கோடி செலவு பண்ணுவ, நான் எத்தனை கோடி செலவு பண்ணுவேன் தெரியுமா, நான் நினச்சேன்னா யார் உன்னை வந்து அவனை வந்து இந்த நிமிஷம் தூக்கிட்டு போயிடுவாங்க தெரியுமா. சீரியஸாக சொல்கிறேன், எனக்கு அந்த கான்வர்சேஷன் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்னால் கேட்க முடியல. ஒரு பக்கம் வருத்தம், ஒரு பக்கம் கோபம். நானும் யோசிச்சுட்டு இருக்கேன், ஒரு வேளை நம்மளாம் இயேசுக்குள்ளே வராமல் இருந்து யாராவது இப்படி பேசியிருந்தா நான் இப்போ என்ன ஆன்சர் கொடுப்போம், நம்ம எப்படி நம்ம ப நம்ம ப பழைய மனுஷனாக இருந்தால் எவ்வளோ நம்ம இதுக்கு என்ன ஆன்சர் கொடுப்போம் அப்படின்லாம் என்னென்னமோ மைண்டில் வருது. அப்போ அந்த பையன் வந்து அப்போ தான் இயேசுக்குள்ளே வரான். அவனு ச்சே என்னது இது அப்படின்ட்டு என்ன சொன்ன, கட் பண்ணிடுறா, நீ இவர் ஒருத்தரை வச்சு எல்லாத்தையுமே ஜட்ஜ் பண்ணிடாத. ஓகே, இன்றைக்கி முக்கால்வாசி பேர் இப்படி தான் இருக்கிறாங்க, உண்மையான ஊழியக்காரங்களும் இருக்கிறாங்க, அதனால் இதை வச்சு நீ ஜட்ஜ் பண்ணிடாத. நான் ஜட்ஜ் பண்ணல, பட் அவனுக்கு நான் சமாதானம் சொன்னேனே தவிர எனக்கு ரொம்ப டிஸ்டர்பிங் ஆகிடுச்சு. என்ன இப்படி இல்லாமல் பேசுவாங்கன்னு. எனக்கு கிட்டத்தட்ட அங்கேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டும் போது மட்டும் என் மைண்டில் அதே தான் ஓடிட்டு இருந்தது. என்னடா ஒரு எக்ஸாம்பிளாக எனக்கு என்னென்னா, அந்த அந்த நம்பரை நான் திட்டல, நான் யாரையும் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நான் யாரும் கிடையாது. என்னடா இவ்வளோ அழகாக பாடுறாரு, இவர் மேலே நம்ம எவ்வளோ மரியாதை வச்சுருந்தோம், இவர் பாட்டெலாம் நம்ம எவ்வளோ கேட்டோம், ச்சே இப்படி இப்படி இவர் பேசிட்டாரே, இப்படி பேசுகிறாரே அப்படின்னு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சினிமாலலாம் நான் சில டைம்ஸ் சில ஆக்டர்ஸ்லாம், நான் பேர் இப்போ கூட பேர் சொல்ல சொல்ல ரொம்ப சில ஆக்டர்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும். அவங்கள போய் நேரில் பார்க்கும்போது அவங்க பிஹேவியர் பார்க்கும்போது, ச்சே என்னடா அவங்க இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, நேரில் படத்தில் பார்க்கும்போது அவங்க நல்லவங்களாக இருக்காங்க, வெளியே வந்து இவ்வளோ ஸ்னாபிஷாக இருக்காங்க, இவ்வளோ ஆட்டிடியூட் காட்டுறாங்க, இவ்வளோ பந்தா பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க மேலே இருக்க மரியாதை, ச்சே சி மனுஷனா இவ்வளோதானா அப்படின்னு தோணும். அங்கேயும் ஜென்ரலைஸ் பண்ணுறேன், சில பேர் தான் சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் நல்லவங்க கெட்டவங்க இருக்கிறாங்க. பட் ஒரு ஊழியக்காராக ஒரு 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 பாப்புலர் சிங்கராக இருந்து இப்படி பண்ணும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ அதான் யோசிக்கிறேன், ஒரு யூடியூப்லேயோ ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஒரு கமெண்ட் போட்டதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணுறவங்க எத்தனை. இந்த இடத்துல நான் என்னையும் வச்சு பார்க்குறேன், உங்களையும் வச்சு பாருங்கள். நம்மளாம் நம்மளை பற்றி யாராவது ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு சின்ன நெகட்டிவாக ஒரு விஷயம் சொன்னால் நம்ம எவ்வளோ ப்ரொவோக் ஆகுறோம், நம்ம எவ்வளோ அதுக்கு நம்ம வந்து தையா தக்கா தையா தக்கான்னு குதிக்கிறோம். நான் யார் தெரியுமா, எனக்கு என்ன தெரியுமா, எனக்கு என்ன தெரியுமா, ஆட்டோமேட்டிக்காக வெளியே இடத்துல. ஆனால் இயேசுக்கு எந்த இடத்துலையும் அது வரலையே.
ஒன்றும் இல்லாத நமக்கு இவ்வளோ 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 ஆட்டம், இவ்வளோ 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 பேச்சு நம்மளுக்கு. ராஜாதி ராஜா இயேசு அவர்னால் முடிஞ்ச என்ன வேணாம் அப்படின்றதுக்குள்ளே டுவெல் லீஜியன்ஸ் ஆஃப் ஏஞ்சல்ஸ். நம்மளுக்கு எத்தனை பேர் வருவாங்க? எத்தனை கோடி எத்தனை கோடி வச்சுருப்போம்? அது நூறு கோடியே வச்சுப்போம். நூறு கோடி வச்சு என்ன பண்ண முடியும்? இன்னும் எத்தனை போகிறோம்? நூறு கோடி எடுத்து பரலோகத்துக்கு போயிட்டு நூறு கோடி இருக்குன்னா யார் தெரியுமா? நூறு கோடி இருக்குது, பரலோக கதவை திறங்க அப்படின்னா பிஞ்ச செருப்பாலேயே அடிப்பாங்க. ஒருவேளை பரலோகத்தில் இருக்க ஏஞ்சல் செருப்பு போட்டிருந்தாங்கன்னா பிஞ்ச செருப்பாலேயே அடிப்பாங்க. நான் இதுக்கு மேலே எனக்கு கோவம் வருது, அதை அடக்கி இவ்வளோ டீசெண்டாக சொல்கிறேன். இது அந்த நபருக்கு மட்டும் இல்லை, என்னையே சொல்கிறேன். நானாலும் நானும் நம்ம யாருமே யோகியம் கிடையாது. இன்னொருத்தரை கிரிட்டிசைஸ் பண்ணுன்றதுக்காக நான் சொல்ல வரல. நானும் நிறைய இடங்களில் நான் யார் தெரியுமா, நம்மளுக்கு துடிக்கும் அப்படியே, நம்ம யார், இவருக்கு ஃபோன் பண்ணலாமா, அவருக்கு ஃபோன் பண்ணலாமா, இவன் போய் நம்மளை கேவலமாக பேசிட்டானே. ஊழியத்துக்கு போகிற நேரங்கள்லேயே பல நேரங்களில் நம்ம அப்படியே நம்மளை பல்ல கடிச்சிட்டு நம்ம வந்து நர்ஸெல்லாம் திட்டும் போது அப்படியே இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணு உன் கசினுக்கு ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணி அவர்கிட்ட போய் பேச வைக்கலாம், நம்ம இவங்களோட பேரை சொல்லலாம், அவங்கள தெரியும், நம்மளுக்கு இவங்களெல்லாம் தெரியும்ல. தெரிஞ்சனால அங்கே அந்த நேரத்தில் நம்ம யாருன்னு காட்டணும் தான் நம்ம யோசிப்போம். அப்படி காமிச்சா அதான் சொல்கிறேன், அந்த இடத்துல வந்து நான் பெரிய ஆள், எனக்கு அதை தெரியும் இதை தெரியும், எனக்கு வீட்டில் அவ்வளோ சொத்து இருக்குது, எனக்கு கார் இருக்குது, பங்களா இருக்குது, எனக்கு நான் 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 வந்து ப்ரே பண்ண அத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு அவங்க நினச்சாலும் சரி, இல்லை நான் வந்து நான் ஒரு ஆக்டரு, நான் நினச்சேன்னா அத்தனை பேர் வருவாங்க, எங்கள் அப்பா இவர், என்னோடய கசின் அவர், என்னோடய அது இது இதுன்னு நம்ம நினச்சோன்னா பரலோகத்துக்கு போகும்போது எனக்கும் தான் பிஞ்ச செருப்பாலேயே அடி விழும். ஏஞ்சல்ஸ் போட்ட செருப்பில் அடி வாங்குறது எவ்வளோ பெரிய பாக்கியம் அப்படின்னா நினைக்க முடியாது. அப்போ அதோட மோசமான ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு பரலோகத்துக்கே போக முடியாது, அடித்து நம்மளை வந்து வேறு இடத்துக்கு தள்ளி விட்டுருவாங்க. ஓகேவா? அதான் நான் சொல்ல வரேன், நம்ம யாருமே யோகியம் கிடையாது. இங்கே யாரையுமே வந்து நான் வந்து இதுன்னு சொல்ல வரல. அது சாதா மனிதனாக இருந்தாலும் சரி, இல்லை அது ஊழியக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பாயிண்டில் நம்ம யார் அப்படின்னு நம்ம ஒரு கெத்து காமிச்சிருவோம். அது எப்போ வெளியே வருதுன்னு தான் தெரியாது. சில பேருக்கு உடனே வந்துடும், சில பேருக்கு நம்ம எம்ஜிஆர் படத்தெல்லாம் பார்த்தா மூணு அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவர் சண்டை போடுவார், கோவம் வரும். அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஓகேவா? இது சும்மா அப்படியே பேசணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். மூணாவது வாட்டி வரலாம், சில பேருக்கு நாலாவது வாட்டி வரலாம், சில பேருக்கு நூறாவது வாட்டி வரலாம். ஆனால் எந்தாவது ஒரு இடத்துல நம்ம வந்து நம்ம யாருன்னு வெளியே வந்துடுவோம். ஆனால் இயேசுக்கு வரல, கடைசி வரைக்கும் வரல. அவருக்கு எல்லாமே தெரிஞ்சுது. கூட இருக்கிறவங்க விட்டுட்டு போயிடுவாங்க, எனக்கு யாருன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க, கூட இருக்கிறவனே காட்டி கொடுப்பான், என்னை திட்டுவாங்க, என்னை அடிப்பாங்க, என்னை கேவலப்படுத்துவாங்க, என்னை அசிங்கப்படுத்துவாங்க, எல்லாமே அவருக்கு தெரியும். ஒரு இடத்துல கூட நான் யார் அப்படின்னு அவர் காமிச்சிருந்தாருன்னா எல்லாமே முடிஞ்சு போயிருக்கும். இன்றைக்கி நானும் நீங்களும் சாத்தான் கையில் தான் இருந்திருப்போம். இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கணும். நம்ம அதான் மறுபடியும் சொல்கிறேன், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் யாராக இருந்தாலும் அவருக்கு எந் எந்த வித்தியாசமும் கிடையாது. இங்கே இருக்க ஒவ்வொருத்தருக்காகவும், உங்களுக்காகவும், எனக்காகவும், எல்லாருக்காகவும் தான் அவ்வளோ பொறுமையாக இருந்தார், அவ்வளோ பாடுகளையும் சகிச்சுக்கிட்டார். யாருக்காகனா நமக்காக. ஏன் இதெல்லாம் அவர் நம்மளுக்காக பண்ணணும்? ஆ, எனக்கு இயேசுனா யாருன்னே தெரியாது, நான் ஒரு ஹிந்து, ஏன் அவர் எனக்கு அதெல்லாம் பண்ணணும்? எனக்கு இயேசுனா யாருன்னே தெரியாது, எனக்கு வேணாம் வேணாம், நான் ஒரு முஸ்லீம், ஏன் எனக்கு இதெல்லாம் தெரியணும்? நான் எனக்கு ஒன்றும் வந்து இல்லையே, நான் கிறிஸ்டினாக இருந்தாலும் நான் சர்ச்சுக்கு போகிறேன் போதும், எனக்கு எதுக்கு அது இதெல்லாம் பண்ணணும், அவசியம் கிடையாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரே பதில், நீங்கள் யாராக வேணா இருங்க, நீங்கள் ஹிந்துவாக இருங்க, கிறிஸ்டியனாக இருங்க, முஸ்லீமாக இருங்க, ஏத்திஸ்டாக இருங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் இயேசு உங்களை நேசிக்கிறார். He loves you, he loves you a lot. நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அது பண்ணார். ஓகே, இன்றைக்கி நம்ம படித்த வேர்ஸ் இதுதான். எனக்கு புரிஞ்சது நான் சொல்லிட்டேன், எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லியிருக்கேன். யாரையும் ஹர்ட் பண்ணுன்ற என்னோட நோக்கம் கிடையாது. ஜீசஸ்க்கு க்ளோரி, அவ்வளோதான்.